மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் தமிழகத்தை பொறுத்த வரையில் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை தற்பொழுது சீரான முறையில் வளர்ச்சி அடைந்து எல்லா நிலைகளிலும் அபரிதமான வளர்ச்சி பெற்று சிறப்பான முறையிலே நடந்து வருகிறது தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் என்கிற தலைப்பின் கீழ் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பிரிவுகள் இருக்கின்றன அதில் குறிப்பாக லே அவுட் வீட்டு மனைகளை அபிவிருத்தி செய்வது அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டுவது தனி வீடுகளை கட்டுவது என்று சொல்லி பல்வேறு பிரிவுகளில் ரியல் எஸ்டேட் வணிகம் மிகச்சிறப்பான முறையிலே நடந்தேறி வருகிறது ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கு முன்பாக வரை தொழில்நுட்ப அனுமதி என்பது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சிஎம்டிஏவிலும் பிற பகுதிகளில் டிடிசிபி என்று சொல்லக்கூடிய நகர் ஊரமைப்பு இயக்குநரகத்திலும் தொழில்நுட்ப அனுமதி பெற வேண்டும் இறுதி ஒப்புதலை ஃபைனல் அப்ரூவல் என்று சொல்வோம் அதை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி துறைகள் மாநகராட்சி பகுதிகளிலே மாநகராட்சியும் நகராட்சி பகுதிகளிலே நகராட்சி நிர்வாகமும் பேரூராட்சி பகுதிகளிலே பேரூராட்சி நிர்வாகமும் ஊராட்சி பகுதிகளிலே ஊராட்சி நிர்வாகமும் இறுதி ஒப்புதலை வழங்குவது வழக்கம் ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இந்த அனுமதி பெற்ற அந்த திட்டங்களை பதிவு செய்வதற்காக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறைக்கான ஒரு சட்டத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்தது அந்த அடிப்படையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் அந்தந்த மாநிலங்களில் செயல்படுவது போல தமிழகத்திலும் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி டி என் ரேரா என்று சொல்லி செயல்படுகிறது இதனுடைய நோக்கம் வாங்குபவர்களை பையரை பாதுகாப்பது அதேபோன்று இந்த ரியல் எஸ்டேட் துறையிலே முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்களை ஊக்குவிப்பது இந்த ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த திட்டங்களை வீட்டுமனை பிரிவுகளாக இருக்கட்டும் அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருக்கட்டும் தனி வீடு திட்டங்களாக இருக்கட்டும் இவற்றினை ஒரு நம்பகத்தன்மையை பொதுமக்கள் மத்தியிலே வாங்குபவர் மத்தியிலும் முதலீட்டாளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி ஊக்குவித்து ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு இருக்கிறது கடந்த ஆண்டு ஆறாவது மாதம் வரை இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய செயல்பாடு செவ்வனே செயல்பட்டது மிகச்சிறப்பான முறையிலே தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு மாத்திரம் எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டு திட்டங்களை பதிவு செய்து உத்தரவு வழங்கியிருக்கிறது ஆனால் சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கிற இந்த புதிய ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சேர்பர்சன் மற்றும் உறுப்பினர்களுடைய முறையற்ற செயல்பாடுகளினால் அதேபோன்று உச்சபட்சமான தொகையினால் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை தற்போது முடங்கி இருக்கிறது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது திட்டங்கள் வீட்டுமனை பிரிவுகளாகவும் குடியிருப்பு திட்டங்களாகவும் வணிக வளாக திட்டங்களாகவும் வரன்முறை சட்டத்தின் கீழே அனுமதி பெறப்பட்ட வீட்டுமனை பிரிவுகளாகவும் இரண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது திட்டங்கள் பதிவு செய்து உத்தரவு வழங்காமல் நிலுவையில் உள்ளதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு விண்ணப்பித்த அந்த தகவலுக்கு டி என் ரேரா தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட பதில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது திட்டங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ரியல் எஸ்டேட் வணிகம் இவர்களுடைய முறையற்ற செயலால் முடங்கி கிடக்கிறது இன்றைய தினம் அது சம்பந்தமாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு முறையாக முன் அனுமதி பெற்று சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை சந்தித்து இது குறித்து முறையிட்டது அதில் சமீப காலமாக அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே பதிவு செய்து அவர்கள் அதிகப்படியாக முப்பது நாட்களுக்குள்ளாக அந்த திட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்து உத்தரவு வழங்க வேண்டும் நான் மரியாதைக்குரிய சேர்பர்சன் அவர்களிடத்தில் தெரிவித்தேன் பொதுவாக இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு அந்தந்த மாநிலத்திலே தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்று சீப் செக்ரட்டரி மட்டுமே இந்த ஆணையத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்க முடியும் அதுதான் விதி அந்த அடிப்படையில் மரியாதைக்குரிய சிவ்தாஸ் மீனா அவர்கள் தலைமைச் செயலாளராக இருந்து விடுபெற்று இந்த ரேராவினுடைய சேர்பர்சனாக பொறுப்பு வகித்து வருகிறார் அவரிடத்தில் இன்றைய தினம் நாங்கள் சந்தித்து எங்களுடைய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் முறையிட்டோம் சமீப காலமாக அவர்கள் கொண்டு வந்திருக்கிற துளியும் மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை எல்லாம் மாற்றி அமைத்திட வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை நான் முன்வைத்தேன் அதுவும் முறைய நீங்க அரசு வழக்கறிஞரிடமிருந்து ஒரு கருத்துரு பெற்றிருக்கிறோம் லீகல் ஒபீனியன் அந்த அடிப்படையில் தான் நீங்கள் ரெஜிஸ்டர்ட் இன்ஜினியர் மூலமாக சிஎம்டிஎவிலும்ிடிசிபும் முறையான முறையிலே நாங்கள் தொழில்நுட்ப அனுமதி பெற்றிருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் அவர்கள் கொடுத்திருக்கிற நிபந்தனைகளின் அடிப்படையிலே அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் மேம்படுத்தி சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி துறையிடம் இறுதி ஒப்புதலை பெற்றிருக்கிறோம் அப்படி இறுதி ஒப்புதலை பெற்ற பிறகு தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே அந்த திட்டத்தை பதிவு செய்வதற்கு முறையாக விண்ணப்பித்து ஆறு மாதங்கள் காத்து கிடந்தும் இதுவரை அந்த திட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்து உத்தரவு வழங்காத காரணத்தினால் முதலீட்டாளர்களினுடைய அழுத்தம் ஒரு பக்கம் வட்டி பெற்று அந்த முதலீட்டை பெற்றதனால் வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் கட்டுனர்கள் என்கிற ஒரு பிரச்சனை அது மட்டுமல்ல இந்த மனைகளை எல்லாம் முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களுடைய அழுத்தம் ஒரு பக்கம் இப்படி பல்வேறு அழுத்தங்களின் காரணமாக நாம் தான் அந்த ரியல் எஸ்டேட் திட்டத்தை தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே பதிவு செய்து உத்தரவு பெறுவதற்காக விண்ணப்பித்து அதற்கான அனைத்து கட்டணங்களையும் செலுத்தி விட்டோமே பிறகு நாம் ஏன் பதிவு செய்யக்கூடாது அந்த ஒப்புகை சீட்டின் அடிப்படையில் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த கட்டுனர்களும் மனை மேம்பாட்டாளர்களும் அந்த ஒப்புகை சீட்டினுடைய அடிப்படையிலே பதிவு அலுவலகத்திற்கு சென்று வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காக ஒரே ஒரு மனையை பதிவு செய்வதற்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள் பர்பஸ் ஃபார் கைட்லைன் வேல்யூ ஃபிக்ஸுவேஷன் வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காகத்தான் அதை செய்திருக்கிறார்கள் ஆனால் இந்த உத்தரவு வழங்குவதற்கு முன்பாக இந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் இணையதளம் வாயிலாகவே இந்த டி என் ரெஜினட் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு பதிவுத் துறையினுடைய இணையதளம் மூலமாக வில்லங்க சான்றிதழை பதிவிறக்கம் செய்து அதில் நீங்க உத்தரவு பெறாமையே ஒரு மனையை விற்பனை செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி மூணு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் தண்ட தொகை விதித்து இருக்கிறது மொத்தம் மொத்தமே ஏழு பிளாட் தான் ஒரு வீட்டுமனை பிரிவு அது மொத்தமே ஒரு பன்னெண்டு சென்ட் அந்த பன்னிரெண்டு சென்ட்டை வந்து ஒரு ஏழு பிளாட்டை டிவைட் பண்ணிருக்காங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டா அந்த ஒரு மனையே வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காக பதிவு செய்தது நிமித்தம் மூணு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய் தண்ட தண்டத்தொகை விதித்திருக்கிறார்கள் நான் மாண்புமிகு அந்த உறுப்பினர் சேர்மேன் அவர்களிடத்திலும் உறுப்பினர் அவர்களிடத்திலும் சொன்னேன் இது உச்சபட்சமான தண்டத்தொகை இது துளியும் பொருந்தாத வகையில் இருக்குது நீங்கள் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்வதற்கு விண்ணப்பித்து நாங்கள் வந்து காத்து கிடக்கிறோம் ஆறு மாதமாக நீங்கள் முறையாக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய விதிப்படி ஐந்து ரெண்டின் படி முப்பது நாட்களுக்குள்ள நீங்கள் அதை உத்தரவை கொடுக்கணும் அதுதான் உங்களுடைய பொறுப்பு கடமை அதை விட்டுட்டு இப்படி தண்ட தொகையை நீங்கள் விதிக்கிறது எந்த வகையில் ஏற்புடையது ஏற்கனவே கடந்த சேர்மேன் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா இந்த மாதிரி விண்ணப்பிச்சுட்டு அவசர நிமித்தம் ஏதாவது ப்ரெஷரு ஏதாவது வாடிக்கையாளருடைய அழுத்தம் இருந்ததுன்னா நம்ம பதிவு செஞ்சிட்டோம்னா ஒரு மனைக்கு ஆயிரம் தான் தண்டம் போடுவார் அந்த ஆயிரம் ரூபாயாவது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அதை விட்டுட்டு நீங்க முன்னூத்தி மூணு மடங்கு உயர்த்தினீங்கன்னா இது எந்த வகையில் ஏற்புடையது என்கிற கோரிக்கையும் நான் முன்வைத்திருக்கிறேன் அது மட்டும் இல்ல தமிழகத்தில் உங்களை எல்லாருக்கும் தெரியும் பெரும்பாலும் நிலங்களில் தான் அந்த மின் க தளவாடங்கள் ஈபிக்கான ஒயர் போகும் மின் தளவாடங்கள் தான் தமிழகம் முழுவதும் நகர்ப்புறங்களை தவிர்த்து மீது எல்லா இடங்களிலுமே நிலங்கள்ல விவசாய நிலங்கள்ல தான் அந்த மின் தளவாடங்கள் வந்து செல்லும் அப்படி நம்ம திட்டத்தை வந்து தயாரிச்சுட்டு அந்த மின் தளவாடங்களை வந்து மாற்றம் செய்ய போரி இபிக்கு நம்ம விண்ணப்பித்து ஃபீஸ் கட்டிட்டு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாலும் ஓராண்டு ஆனாலும் அது மாற்றம் செய்த பிறகு தான் நான் பதிவு செய்து உத்தரவு வழங்குவேன் என்று சொல்லி வேற அடம் பிடிக்கிறது அதனால் ஆண்டு கணக்கில் ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர்களுடைய முதலீடு கணத்தில் போட்ட கல்லை மாதிரி முடங்கி கிடக்கிறது வணிகமும் நடைபெறவில்லை மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சமீப கால செயல்பாடுகள் சட்டத்திட்டங்கள் இந்த சுற்றறிக்கைகள் கொள்கை முடிவுகள் பெருமளவில் இந்த ரியல் எஸ்டேட் துறையின் மத்தியிலே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த ரியல் எஸ்டேட் வணிகம் நடைபெறாத வண்ணம் ஒரு தடுத்து தடுக்கக்கூடிய வகையிலே ஒரு முட்டுக்கட்டையாகத்தான் இவர்களுடைய சமீபகால செயல்பாடுகள் இருக்கிறது இவர்களுடைய நோக்கம் நான் மரியாதைக்குரிய சேர்மன் அவர்களிடத்திலே இன்றைக்கு தெரிவித்தேன் நீங்கள் தயவு செய்து வீட்டுமனை பிரிவை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்லை அடுக்குமாடி குடியிருப்புகள் என்று சொன்னால் வீடுகள் என்று சொன்னால் கண்டிப்பாக வீடு கட்டி முடித்து சாவி ஹேண்டோவர் பண்ணுற வரைக்கும் கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் உங்களுடைய மானிட்டரிங் வந்து கண்டிப்பாக இருக்கணும் ஆனால் வீட்டு பிரிவுகளுக்கு அப்படி இல்லை நீங்கள் அபிவிருத்தி செஞ்சு இறுதி ஒப்புதல் பெற்று விண்ணப்பிச்சுட்டு உங்களுக்கு கட்டணம் செலுத்திட்டாலும் நீங்கள் அந்த உத்தரவு கொடுத்துடலாம் ஏன்னா நாங்கள் ப்ராப்பராக அட்வொகேட் ஜெனரல்கிட்ட வந்து ஒபீனியன் வாங்கி தான் நாங்கள் சப்மிட் பண்ணுறோம் அவர்கள் வந்து அனுமதி கொடுக்கக்கூடிய ஒரு குழுமம் அதிகாரம் பெற்ற குழுமம் நீங்கள் வந்து பதிவு செய்யறது மானிட்டரிங் பண்றதா உங்களோட பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு அதுதான் ரூல் இருக்குது அப்படிங்கிறத நான் எடுத்து சொன்னேன் அவரும் அதை கன்சிடர் பண்றதாக வில் டேக்கன் யுவர் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஒருவேளை அவர்கள் இதை எடுத்துக்கொண்டு நல்லபடியாக அந்த தண்ட தொகையெல்லாம் தவிர்த்து விரைவில் அனுமதி வழங்குவதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகையாளர்கள் வாயிலாக நான் டி என் ரேராவுக்கு வைக்கிறேன் அது மட்டும் இல்லை இந்த பிரச்சனைகள் சிரமங்கள் பொது அதிகாரம் ஒரு பெற்று அதை நம்ம விண்ணப்பிச்சோம்னு சொன்னால் அந்த உரிமையாளரோட இவர்களையும் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டப்பிரிவு அது மட்டும் பிரின்சிபல் மூலமாக நம்ம அப்ளை பண்ணிட்டு நடுவில் ஒரு முதலீட்டுக்காக ஒரு அஞ்சு பிளாட் பத்து பிளாட் பவர் வாங்கிட்ட அதையும் நீங்கள் உத்தரவு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற அந்த பிரச்சனை அது மட்டுமல்ல இப்படி தண்டத்தொகையை போட்டுட்டு பொருந்தாத தண்டத்தொகையை உச்சபட்ச தண்டத்தொகையை விதித்து நோட்டீஸ் அனுப்பிட்டு ஒரு வார காலத்துக்குள்ள அவங்க கட்டலைன்னா அந்த சம்பந்தப்பட்ட அபிவிருத்தியாளருக்கு அந்த டிஎன் அலுவலகத்திலிருந்து கைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு நீங்க இந்த தொகையை ஒரு வாரத்துக்குள்ள கட்டணும் அப்படி கட்டலன்னு சொன்னா உங்களுக்கு சிறைச்சாலை வந்து மூன்று ஆண்டு இருக்கும் இதுல இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து மிரட்டல் போக்கை வந்து அவங்க கையாளுகிறார்கள் அதையும் நான் சேர்மன் அவர்களிடத்துல தெரிவித்திருக்கிறேன் அது மட்டுமல்ல இன்னும் கூடுதலாக இந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் மாத்திரம்தான் லஞ்சம் லாவணியமற்ற ஒரு துறையாக தற்போது விளங்கி வருகிறது ஆனால் இப்படி நோட்டீஸ் அனுப்பி கிடுக்குப்பிடி சட்டங்களை போட்டு நேர்மையான முறையில நடக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில இவர்கள் போட்டிருக்கிற இந்த சட்ட திட்டங்களின் அடிப்படையில அந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமான ஆபீஸ் அலுவலகத்தினுடைய தொடர்பு எண்ணிலிருந்தே தொடர்பு கொண்டு நீங்க நேரடியாக எங்ககிட்ட வாங்க நாங்க பதினைந்து இருபது நாட்களுக்குள்ள இந்த அனுமதிகளெல்லாம் உங்களுக்கு விரைவில் வழங்கி கொடுக்குறோம் எங்களுக்கு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் கொடுங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுங்கன்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு நடைபெறுவதாக அதிகாரப்பூர்வமாக அந்த கால் வந்துச்சு அப்படிங்கிறதையும் சேர்மேன் கிட்ட வந்து கொடுத்திருக்கிறேன் இதை எல்லாவற்றையும் கவனித்து உரிய முறையில தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சேர்பர்சன் மரியாதைக்குரிய திரு சிவதாஸ் மீனா அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகின்றோம் ஒருவேளை அவர் இதை சிம்பிளிபிகேஷன் மாடிபிகேஷன் செய்து இந்த தண்ட தொகையை ரத்து செய்து விரைவில் அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை எனில் மாநிலம் தழுவிய போராட்டம் ஃபேரா கூட்டமைப்பு முன்னெடுக்கும் என்பதை பத்திரிகையாளர் வாயிலாக தமிழக அரசுக்கும் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்துக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன் மாதிரி சட்ட திட்டங்களை ஏற்றுக்கிறது வந்து எதை குறிக்குது அவங்களுக்கு இந்த துறையில வந்து போதுமான அளவு அறிவு இல்லைன்றதுனால இந்த மாதிரி சட்டங்களை நீங்க தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய ചെയர்மேன் வந்து ஒரு தலைமை சேரலராக பொறுப்பு வகித்தவர் அவருடைய உறுப்பினர்கள் பாத்தீங்கின்னா ஐஐஎஸ் ஆபீசர் நீதிபதி நீதிபதியாய் இருந்தவரே திரு துரைசாமி அவர்கள் மாவட்ட ஆட்சியராகவும் பல்வேறு பொறுப்புகளிலும் இருந்தவர் திரு சுப்ரமணிய ஐஏஎஸ் அவர்கள் அதே போன்று டிஜிபியாக இருந்தவர் திரு सुनील அவர்கள் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஜட்ஜஸ் போன்றவர்களை தான் உறுப்பினர்களாக கொண்டு ஆகச்சிறந்த அனுபவம் மிக்க அறிவாளிகள் தான் இங்க இருக்கிறாங்கன்னு நான் பார்க்கிறேன் அவர்களானால் எடுக்கின்ற செயல்கள் அறிவார்ந்து இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு தமிழக அரசு இந்த ரேராவினுடைய கிடுக்குப்பிடி சட்டம் இன்னும் கூடுதலாக கூட சில பேர் ஒரு விதமான தகவல்கள் சொல்றாங்க இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது இது வந்து தனி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு ஒருவேளை இதில் இருக்கிற உறுப்பினர்களும் சேர்மனும் அரசுக்கு எதிராக மைய அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்களோ இப்படிப்பட்ட கிடுக்குப்பிடி சட்டங்கள் மூலமாக இப்படி ரியல் எஸ்டேட் வர்த்தகர்களுக்கு அழுத்தம் கொடுத்தால் இதை சார்ந்து பல நூறு உற்பத்தி நிறுவனங்கள் இருக்கு பல ஆயிரம் சார்பு தொழில்கள் இருக்கிறது அவர்கள் அவர்களுக்கு அரசின் மீது கோபம் திரும்பும் எதிர்வரக்கூடிய தேர்தலிலே இது குறித்து பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சிலர் கருத்து தெரிவிக்கிறார்கள் அப்படித்தான் நாங்களும் பார்க்கிறோம் இப்போ நீங்க சொன்ன எல்லா அந்த உயர் மட்டத்தில் இருக்கிற யாருமே வந்து கட்டுமானத் துறையிலயும் அனுபவம் இல்லை அதே போல ரியல் எஸ்டேட்லயும் அனுபவம் இல்லை சோ இது சார்ந்து யாராவது ஒருத்தங்க இருந்தாக்கா இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் தவிர்க்கலாம்ன்ற மாதிரி இருக்கு இதுக்கு உங்களுக்கு இல்ல நாங்க பல முறை வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சிட்டு இருக்கோம் நீங்க வந்து அரசு அதிகாரிகள் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில் எங்களை போன்ற அனுபவம் மிக்கவர்கள் மக்கள் பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து முத்தரப்பு குழு அமைத்து எந்த மாதிரியான சட்டத் திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தாலும் நீங்க எங்களை கலந்து ஆலோசனை செய்துவிட்டு நீங்கள் கொண்டு வந்தால் அது எங்களுக்கும் எளிமையாக இருக்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் ஏன்னா நாங்க மக்கள் இல்லாம நாங்க இல்லை வாங்குகின்ற திறன் மக்களிடத்திலே இருக்கிறது விற்பனை செய்வதற்கான ஸ்டாக் இங்க காரணம் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய கிடுக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது சோ அதனால உடனடியா இதெல்லாம் கவனத்துல எடுத்துக்கிட்டு அரசும் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த டி என் ரேராவில் இருக்கிற கிடுக்குப்பிடி சட்டங்களை எல்லாம் அரசு அவர்களையும் அரசு பிரதிநிதிகளையும் எங்களையும் அழைத்து பேசி சரி செய்து எளிமையான முறையில பாதுகாப்பான முறையில் இந்த ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்கிறவங்க யோசிக்கிறாங்க அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதனை சரி செய்து சீர் செய்து செம்மைப்படுத்தி எழுச்சி பெறுவதற்கும் வளர்ச்சி பெறுவதற்கும் அரசும் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையமும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய வேண்டுகோளும் கோரிக்கை இப்போ அவங்களோட சட்ட திட்டத்தால குறு சிறு நடு பெரிய முதலீட்டாளர்கள் அவங்கள யாருக்கு அதிகமான பாதிப்பு பெரிய முதலீட்டாளர்களுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒரு துளியும் பாதிப்பு நாங்க ரொம்ப நகைச்சுவாக கூட இன்னைக்கு சேர்மன் கிட்ட சொன்னோம் சார் நாங்கள் எல்லாம் அரசு பள்ளியிலும் அரசு கல்லூரிகளிலும் படித்த மாணவர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் பெரு முதலீட்டாளர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் ஐஐடி போன்ற கல்லூரிகளிலே படித்தவர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் அவர்களுடன் எங்களை நீங்கள் ஒப்பிட்டு செய்வது சரியில்லை என்று சொன்னோம் ஆனால் அவர்களுக்கும் உங்களுக்கும் சட்டம் பொதுவானது என்று சொன்னார் ஆம் உண்மைதான் ஏற்றுக்கொள்கின்றோம் ஆனால் எங்களுக்கு எளிமையான முறையிலே ஒரு குறுகிய ஒரு திட்டம் ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கருக்குள்ளே உள்ள திட்டங்களை எல்லாம் எளிமைப்படுத்தி விரைவில் அனுமதி கொடுப்பதற்கு நீங்க வழிவகை செய்யுங்கன்னு கேட்டிருக்கோம் அவர் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின்படி அரசுக்கு பரிந்துரைத்து வீட்டு வசதித்துறையின் மூலமாக ஒப்புதல் பெற்று செய்வதாக தெரிவித்திருக்கிறார் அவர் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் இப்போ உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து மத்திய அரசு திட்டத்தாலேயே இல்ல மாநில அரசு தமிழ்நாட்டு அரசாலே வந்து இல்ல இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம்ன்றது மத்திய அரசினுடைய சட்ட திட்டங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது ஆனால் அந்தந்த மாநில அரசினுடைய வீட்டு வசதி துறையின் கீழ் தான் இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் இயங்குகிறது செயல்படுகிறது அப்ப இது அரசியல் உள்ள குத்து இருக்குன்ற மாதிரி சொல்றீங்களா எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் அது இருக்கத்தான் சார் செய்யும் அது இல்லைன்னா ஏது சார் இப்போ வந்து சரிசமமான சட்டம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க முப்பது நாள்ல எடுக்க வேண்டிய நடவடிக்கை வந்து ஆறு மாசமா எடுக்கல எடுக்கல அதுக்கு வந்து அபராதமும் போடுறாங்க இப்ப அவங்க சைடு பண்ற தப்புக்கான நீதி என்ன அதை தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம் முப்பது நாட்களுக்குள்ள நீங்க ஐந்து ரெண்டு பிரிவின் கீழ் நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் அதை கொடுக்காம ஆறு மாதமா நீங்க கிடப்பில போட்டு ஏன் எங்களுக்கு தண்ட தொகையை எங்க தலையில சுமத்துறீங்கன்னு தான் கேட்டோம் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க நீங்க ஆவணங்கள் வந்து முறையா கொடுக்கணும் பொரிஸ் இருக்குது நாங்க நான் சொன்னேன் குறைபாடு உள்ள ஆவணங்களை நீங்க ஒரே ஒரு முறை கம்ப்ளீட்டா ஸ்க்ரூட்டி பண்ணிட்டு கேளுங்க ஒவ்வொரு முறையும் நினைச்சு நினைச்சு நீங்க முறைலாம் நீங்க கூறாய் செஞ்சுட்டு நீங்க போடுறதுனால காலதாமதம் ஆகுது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன்வைத்தோம் இனிவரும் காலங்களில ஒரே ஒரு முறை சீராக சரியாக நாங்க கூறாய்வு கவனமாக செய்து ஒரே ஒரு முறை கொரிஸ் போடுறதாவது உறுதி அளித்திருக்கிற நீங்க அந்த சட்ட திட்டங்கள் எப்படி நிவர்த்தி பண்ணா நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு கிட்ட இருக்கீங்க நிச்சயமா பரிந்துரை கொடுத்திருக்கோம் பத்திரிகையாளர்களாக உங்களுக்கும் நாங்க கொண்டு இருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கை என்ன பிரச்சனைகள் இருக்குது என்ன நிர்வாக சீர்கேடுகள் இருக்கிறது இதனால என்ன பாதிப்பு என்ன சட்ட திட்டங்களை மாற்றம் செய்ய வேண்டும் எதனை எளிமைப்படுத்த வேண்டும் என்னென்ன அப்படிங்கிறது சந்திச்சு பேசிருக்கிறோம் அவர் அதை கவனத்தில் கொண்டு விரைவில் சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார் அவர் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் விருப்பம் அதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு சார் ஆமா மூணு லட்சத்தி சொல்லிருக்கீங்க

அவ்வப்போது நடைமுறைக்கு ஏற்றபடி மக்களுக்கு உதவக்கூடிய வகையில தான் அந்த சட்டத்திட்டங்களை மாற்றம் செய்ய வேண்டும் அதற்கான எல்லா அதிகாரங்களும் உங்களுக்கு இருக்கிறது ஸோ உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தினுடைய அடிப்படையிலே இந்த உதவாத மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை மாற்றி மாத்தியமைத்திட வேண்டும் என்பதுதான் தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது இப்படி பல்வேறு முரண்பாடான பிரச்சனைகள் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் செயல்படுவது தொடர்ந்து வந்து நீடிக்கிறது இல்லையா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு எங்களை போன்ற இந்த ரியல் எஸ்டேட் பிரதிநிதிகளை அவர்கள் ஒரு குழுவாக அமைத்து எப்படி வேணாலும் இருக்கலாம் எம்பவர் கமிட்டியாக இருக்கலாம் டெக்னிக்கல் கமிட்டியாக இருக்கலாம் அத்தாரிட்டி கமிட்டியாக இருக்கலாம் அப்பீல் கமிட்டியாக இருக்கலாம் தீர்ப்பாயத்தில் மெம்பர் ஆக்கலாம் எப்படி வேணாலும் ஆக்கலாம் அப்படி ஆகலாம் இப்படிப்பட்ட எங்களுடைய சிரமங்களை எடுத்து சொல்வதற்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் இதை நான் வேண்டுகோளாகவும் தமிழக அரசுக்கு வைக்கின்றேன் அதே போல தமிழ்நாடு பதிவு சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பதிவு செய்வதற்கு பல பிரச்சனைகள் வந்து நீடித்து வருகிறது குறிப்பா ஒரு இருபத்தி சென்ட் ஐம்பது சென்ட் விவசாய நலங்களை விற்பனை செய்ய முடியல இந்த பிரச்சனை நீடிக்கிறது அதையும் மீறி பதிவு செஞ்சிருக்காங்க அந்த சால் பதிவாளர்கள் வந்து பணிகளை நீக்கம் செய்யப்படுறாங்க அது மட்டும் இல்லை முரண்பாடான ஆவணம் நீங்க அங்க உண்மையிலேயே சந்தையில வந்து ஐயாயிரம் ரூபாய் தான் விற்கும் அந்த இடத்துல இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் தவறுதெல்லாம் முரண்பாடா வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் பண்ணிடுறாங்க அதை குறித்து நம்ம ஏதாவது ஃபார்ட்டி செவன் கிளாஸ் ஏவன் குறைவு முத்திரை தீர்வை சொல்லி சட்டம் வழிவகுத்து இருக்கிறது அதுல பண்ண சொன்னா பண்ண மறுக்கிறாங்க வாய்மொழியா மேல் மேல் இடத்துல பாருங்கன்றாங்க அப்புறம் டிஐஜி பார்க்கணுன்றாங்க டிஆர் பார்க்கணுன்றாங்க அதையும் பார்த்து பதிவு செய்தால் அது பதிவு செய்ய முடியல ஸோ இப்படி பல பிரச்சனைகள் வந்து பதிவுத்துறையில் நீடிக்கிறது அதையும் தாண்டி அந்த டிடிசிபி மற்றும் சிஎம்டிஏ வந்து தன்னுடைய துணை அதிகார குழுக்கள்னு வச்சிருக்கிறாங்க பிடிஓ அந்த கன்சர்ன் லோக்கல் பாடிஸ்க்கு அந்த லோக்கல் பாடிக்கு சில அதிகார வரம்புகளை பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க அந்த அடிப்படையில் உட்பிரிவு அனுமதி சப்டிவிஷன் பிளாட் அனுமதி பெற்றால் அதை பதிவு செய்வதற்கு பதிவாளர்கள் மறு மறுக்கிறார்கள் நீங்க ஒன்னு ரெண்டு சார்பதிவாளர் அலுவலகம் வந்து மறுக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா அவர்களுக்கு கொடுக்கிற அந்த துணை அதிகார குழுக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பவர் டெலிகேஷன் அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் அவர்கள் உட்பிரிவு அனுமதியை வழங்குகிறார்கள் அந்த உட்பிரிவு அனுமதி பெற்றாலே அந்த மனையை நான் பதிவு செய்ய மாட்டேன் என்று சொல்லி சட்ட விரோதமாக சட்டத்துக்கு புறம்பாக பல சார் பதிவாளர்கள் வந்து செயல்படுகிறார்கள் இதற்கு வந்து காரணம் வந்து மேலிடத்தின் உத்தரவு என்று சொல்லி வாய்மொழியாக சொல்கிறார்கள் இந்த போக்கு சர்வாதிகார போக்காக இருக்கிறது இது ஏற்புடையதாக அல்ல இப்படி பதிவுத்துறையின் மூலமாகவும் பல வகையிலும் இந்த ரியல் எஸ்டேட் துறை நசுக்கப்படுகிறது முடக்கப்படுகிறது இதனையும் அரசு கவனத்தில் கொண்டு சரி செய்து சீர் செய்து செம்மைப்படுத்தி எழுச்சி பெறுவதற்கு வளர்ச்சி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் தமிழக அரசுக்கும் பதிவுத்துறைக்கும் செயலா கூட்டமைப்பு கோரிக்கையாக முன்வைக்கிறது இந்த உட்பிரிவு அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா அலுவலகத்திலுமே இயன்றவரை செய்து கொண்டிருந்தார்கள் இந்த சமீப காலமாக ஒரு மூன்று மாத காலமாக திடீரென நாங்க பதிவு செய்ய மாட்டோம் சொன்னா அப்ப அது அனுமதி கொடுத்தே அந்த துணை அதிகார குழுக்களுடைய தவறா அல்லது பதிவுத்துறையினுடைய தவறா பதிவுத்துறையை வரைக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க அந்த அனுமதியினுடைய உண்மை தன்மையை கேட்கறது சரி அது உண்மையா போலியாங்கிறத உறுதிப்படுத்திட்டு பதிவு செய்யலாம் அதை விடுத்து எல்லாம் பதிவு செய்கின்ற பதிவுத்துறை இப்படி உண்மையான ஒரு அனுமதி பெற்ற உட்பிரிவு அனுமதி பெற்ற அந்த மனைகளை பதிவு செய்ய மறுப்பது தான் வேதனைக்குரியது அது வரம்பு சார் அது முறை அது அதிகார பகிர்வு அதுதான் சட்டத்திட்டம் அது பண்ண மறுக்கிறாங்க இன்றைய தினம் இப்பொழுது கூட குன்றத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்திலே முறையாக மனை வரன்முறை சட்டத்தின் கீழ் அனுமதி பெற்ற ஒரு வீட்டு மனை பிரிவு உட்பிரிவு செய்து பிடிஓ அனுமதி பெற்றிருக்கிறார்கள் அந்த அனுமதி பெற்றதை நாங்கள் சார்பதிவாளரிடம் பதிவாளரிடம் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறோம் நீங்கள் இந்த அனுமதி குறித்து உங்களுக்கு போதிய விழிப்புணர்வோ அவேர்னஸோ சட்ட புரிதலோ இல்லை என்று சொன்னால் உங்களுடைய மேலதிகாரிகளிடத்தில் கேட்டு செய்யுங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த அனுமதியினுடைய உண்மை தன்மையை சம்பந்தப்பட்ட யார் அனுமதி கொடுத்திருக்கிறார்களோ அந்த அலுவலகத்தில் ஜெனியூவிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கி பிறகு பதிவு செய்து கொடுங்கள் என்று சொல்கிறோம் ஆனால் அவர் பொத்தம் பொதுவாக வேக பிளாங்கெட்டாக நான் பதிவு செய்ய முடியாது நீங்கள் யார் இடத்துல வேண்டுமானாலும் சொல்லுங்கள் எனக்கு எதை குறித்தும் பயம் இல்லை நான் பெரும் தொகையை மேலிடத்திற்கு கப்பம் கட்டிவிட்டு தான் இங்கே பதிவாளராக வந்திருக்கிறேன் என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற அடிப்படையில அவர் பேசுகிறார் அது மிகுந்த வேதனைக்குரியது அரசுக்கும் இது களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது அவர் சொல்லுது ஒரு உண்மையானு தெரியல உண்மையா இருந்து அரசு இதை கவனிக்கணும் விசாரிக்கணும் நடவடிக்கை எடுக்கணும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது அப்படிங்கிறதா வேண்டும் அவர் இது மூலமாக அதான சார் நோக்கம் முதலீடு செஞ்சா அதுல வருமானம் வரணும்ல சார்பதிவாளர்கள்லாம் இன்னைக்கு அரசு ஊழியர்களா இல்ல எல்லாமே முதலீட்டாளர்களா இருக்காங்க ஒவ்வொரு சீட்டுக்கும் இத்தனை லட்சம் ரூபாயின்னு சொல்லி அவர்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க அப்ப பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போது அவங்க பிசினஸ் மேன் ஆயிடுறாங்க அவங்க போடுகின்ற முதலீட்டுக்கு இணைய பத்து மடங்கு இருபது மடங்கு லாபம் பார்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க அது இயல்பு தானே அது வணிகர்களுக்கான இயல்பு ஆனா பதிவாளருக்கு அது வரக்கூடாதுன்றாங்க வேற ஒண்ணு ஓகே நன்றி